metro திட்டம் வந்து திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. கோயம்புத்தூர்லையும் சரி மதுரையிலையும் சரி கண்டுகொள்ளாம வந்து நகர்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை குறைவா இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நகரங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்படுகிறது. இது வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல காழ்ப்புணர்வோட பாஜக பண்றாங்கன்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் metro இப்ப வேணுமா வேணாமா?
அதாவது திமுக அடிக்கடி மேடை பேச்சில் பேசுவாங்க, நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அதன் பெயர் திமுக அரசு என்று நாங்க சொல்ல முடியும். காரணம் என்றால் திமுக அரசு எப்பொழுதுமே அந்த மத்திய அரசை வந்து எப்பொழுதுமே குறை சொன்னால்தான் அவர்களுக்கு வந்து இங்கு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும். இன்னைக்கு வந்து metro ரயில் அவங்க குற்றம் சொல்றாங்க. ஏற்கனவே இவங்க வந்து டிபிஆர் கொடுத்த அறிக்கை, இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணி தலைவர் எஸ் ஜே சூர்யா அவர்கள் சிறப்பான நேற்றுக்கே ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னா, சென்னை மாநகரத்துல வந்து ஒரு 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 கோடி மக்கள் தொகை நெருக்கமான ஒரு நேரத்துல தினசரி நாலு நாலு லட்சம் மக்கள் தான் metro ரயில்ல பயணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல கோயம்புத்தூர்ல திட்ட வடிவம் கொடுக்கின்ற போது ஆறு லட்சம் பேர் பயணிக்கிறாங்கன்னு திமுக டிபிஆர் அறிக்கை கொடுத்திருக்குது. அப்படி என்றால் டிபிஆர் அறிக்கையை வந்து நீங்கள் வந்து சென்னையில அப்ப பாஜக அரசு என்ன கேட்கிறது, அந்த திட்ட வடிவம் அவங்கள்ட்ட ஏத்துக்கிடும் போது நீங்கள் ஒரு கோடி மக்கள் தொகை வாழக்கூடிய சென்னை மாநகரத்திலே தினசரி நாலு லட்சம் பேர் தான் பயணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க கோயம்புத்தூர்ல ஆறு லட்சம் பேர் தினசரி பயணிப்பாங்கன்னு சொல்றீங்களே, நீங்க எழுபத்தஞ்சு சதவீதம் கோயம்புத்தூர் மாநகரத்துல அந்த metro ரயிலுக்கான பாதை வடிவங்கள் திட்ட வடிவங்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் ஃபெயிலியர். அது எத்தனை ஐடி கொடுக்கணும்? உதாரணத்துக்கு சமீபத்துல நீங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து அவினாசி ரோட்ல மேல பறக்கும் சாலை அந்த மேம்பாலத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு சென்டிமீட்டர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு இடத்துல ரெண்டு ஹோட்டல் அதிபர்களுக்கு சாதகமாக அந்த பில்லரை தள்ளி போட்டு அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இடத்துல வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த வரலாறும் உண்டு. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரே வைத்திருச்சல் என்னவென்றால் பீகார் மாநில தேர்தலை மெயினா நம்பி இருந்தாங்க. பீகார் மாநில தேர்தல் எப்படியாவது நாம வெற்றி பெறுவோம், வந்து காங்கிரஸ் அவங்க வெற்றி பெறும், இது வந்து லாலு பிரசாத் ஆர்ஜேடி வெற்றி பெறும் நினைச்சாங்க. அதனாலதான் முதலமைச்சர் அங்கு சொன்னாங்க, ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ் அவர்களும் வெற்றி பெறுவார்கள், நானே வந்து வாழ்த்துவேன்னு சொன்னார். பீகார் என்றால் லாலு பிரசாத் யாதவ், கலைஞர் என்றால் திமுக தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. ரெண்டு பேருமே ஊழல் கட்சி, அவர் மாட்டித்தீவன ஊழல், இவர்கள் வந்து சர்க்காரியா உள்ளிட்ட தமிழ்நாட்டை என்று சுரண்டி கொண்டு தமிழ்நாட்டுடைய எட்டு கோடி மக்களை வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டு ஒரு குடும்பம் வாழ்வதற்கான அந்த ஆட்சி இருக்கின்றது. ஆகவே பீகார் தேர்தல் இன்று பாஜக என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது என்ற ஒரு ஒரு எரிச்சல் உள்ளது. ஆகவேதான் ஏதாவது ஒரு காரணத்தை மேற்கோள் காட்ட வேண்டும். கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் metro ரயில் நீங்கள் திட்ட வடிவம் கொடுக்க வேண்டும். உங்களுடைய அரசு துறை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? தமிழகத்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு திட்டம் வடிவம் கொடுக்க வேண்டும்.
இல்ல, இப்ப கொடுத்திருக்க திட்ட வடிவங்கள என்ன பிரச்சனைன்னு தெளிவா சொல்லுங்க. இப்ப ஆறு லட்சம் பேர் வந்து அங்க பயணிப்பாங்க அப்படின்ற அறிக்கையில கொடுத்தது வந்து தப்புன்னு சொல்ல வரீங்களா?
அந்த அறிக்கையில் ரூட்டு கொடுக்கும் பத்தில திட்ட வடிவங்கள் ரூட், அதாவது எந்தெந்த இடத்துல எப்படி சென்டிமீட்டர் கொடுக்கணும், இல்லை என்னென்ன அளவு கொடுக்கணும் வந்து மாநில அரசு தான் அதற்கான திட்ட வடிவங்களை கொடுக்க வேண்டும்.
ம். ஆமா.
அந்த திட்ட வடிவங்களை கோயம்புத்தூர்ல எழுபத்தஞ்சு சதவீதம் ஃபெயிலியரான நிலைப்பாடு. அந்த பொறியாளர்கள் என்ன செய்தார்கள், அந்த துறை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன செய்தார்கள்?
ம்.
ஏன் ஏன் அந்த மத்திய அரசு ஒரு திட்டத்தை எடுத்தால் எந்த அளவுக்கு செயற்படுகின்றது? இன்னைக்கு இயற்கை விவசாயியான நம்மாழ்வாரை பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் பாராட்டுகின்றார், விவசாய சங்கம் பாராட்டுகின்றது, இந்த நாடு பாராட்டுகின்றது. ஆனால் திமுக ஆட்சியில் அமர்ந்து கொண்டு விவசாயிகளுடைய நெல்லையை முளைப்பாரி கொட்டி இன்னைக்கு அது மழையில வந்து நனைஞ்சு போய் அவளை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாத, விவசாயிகளை பற்றி கவலைப்படாத.
இல்லை, இந்த வேளாண் சட்டங்கள் மேட்டரை மறந்துட வேண்டாம்.
சார், நீங்க வந்து நீங்க அதாவது நீங்க ஒரு நெறியாளராக இருக்கிறீங்க, நீங்க கேட்கிற கேள்விக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலும் என்ன கோபம் என்றால் bjp மீது தினசரி ஏதாவது பொய் மூட்டை அவிழ்த்து விட வேண்டும்.
ம். சரி.
ஆகவே இப்போது அவர்கள் எடுத்த ஒரு ஆயுதம் என்னவென்றால், பிரச்சாரம் என்னவென்றால், நாங்கள் metro தடத்தை கேட்டோம், எங்களுக்கு சரியான வலியுறுத்தி கொடுக்கவில்லை, பாரதிய ஜனதா கட்சி அரசு மாற்றான் தொடர்பாக எங்களை நினைக்கணும். ஒன்னும் நினைக்கலைங்க.
ம்.
தமிழ்நாட்டில் நீங்க பாருங்க, இந்தியாவில் உள்ள எதிர்கட்சியில் ஆளக்கூடிய மாநிலங்களில் அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி திட்டங்களை நாடாளுமன்றத்தில் கேட்டு எம்பிக்கள் பெற்று மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் தமிழகத்தில் வெற்றி பெற்றுள்ள எந்த திமுகவோ திமுக சேர்ந்த எம்பிக்கள் இதுவரையிலும் தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சிக்காக ஒரு நாளாக கேட்டார்களா?
ம்.
இல்லை. அங்கு போய் முழுக்க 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 இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடும் தேச விரோதமான வார்த்தைகளையும் பேசி தமிழருக்கு தமிழர்களுக்கு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மட்டுமில்லை, எதெடுத்தாலும் ஏதாவது இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் பாஜக அரசு எதிரான குரல் கொடுத்து தமிழ்நாட்டை ஒரு ஒரு குடும்பம் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய நிலைமையில் தான் இன்று அவர்களுக்கு தெரியும். அதாவது இந்த திட்டத்தை திட்டத்தை முடக்கவில்லை, திட்டத்தினுடைய சில குழப்பங்கள், சில திட்ட வடிவங்கள்
சரி, மதுரை metro வுக்கு என்ன, மதுரை metro வில் என்ன பிரச்சனை? கோயம்புத்தூர்ல தான் வந்து மெஷர்மெண்ட் தப்புன்னு சொல்றீங்க, மதுரை metro வும் மெஷர்மெண்ட் தப்பா?
சார். அதாவது அவங்க கொடுக்கப்பட்டுள்ள எல்லா திட்ட வடிவங்களும் எழுபத்தஞ்சு சதவீதம் திட்ட வடிவங்கள் சரியானது இல்லை.
ம்.
எப்படி ஆளுநர் ஆளுநர் கொடுக்கப்பட்ட தமிழக அரசு சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்ட பல திட்டம்
இல்லை, எனக்கு டவுட் என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு ஷெட்யூல் கொடுக்குறோம், அந்த ஷெட்யூல் படி வேலை பார்க்குறாங்க அப்படின்றது கிடையாது. இது ஒரு பெரிய திட்ட அறிக்கை. சென்னையில் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்கனவே வந்து தமிழ் மாநில அரசு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அனுபவம் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் அந்த இடத்துல இருப்பாங்க. எழுபத்தைந்து சதவீதம் தவறான ஒரு திட்ட அறிக்கையை தயாரித்து வழங்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ வந்து அறிவு குறைவான அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தெரியல.
உண்மைதான், உண்மைதான். இந்த ஆட்சி, அதாவது கலைஞர் அரசு என்பது வேற சார், நன்றாக கலைஞர் அரசு என்பது வேறு. இது ஸ்டாலின் அரசை பொறுத்தவரையிலும் முதலமைச்சர் கையில் எதுவுமே இல்லை. அவரை சுத்தி ஒரு குடும்பம் நிர்வகிக்கின்றது. அவரை சுத்தி சில ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்களுடைய சுயநலனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் மக்களை ஏமாற்றலாம் என்று பொய்யான திட்ட வடிவங்கள் ஆட்சியில் எப்படி அலங்கோலப்படுத்திய மக்களை திசை திருப்புகின்றார்களோ, எப்படி தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களையும் பொதுமக்களையும் வந்து திக்கு திசை மாறாமல் நாளொரு கொலையும் கொள்ளையும் வழிப்பறி பித்தலாட்டம் கஞ்சா இப்படிப்பட்ட போதையினுடைய வஸ்துடைய சங்கமாக்கூடிய நிலைப்பாடு இந்த அரசு தள்ளி கொண்டு செல்கின்றது.
சரி, வரேன் சார், வரேன் வரேன் மோசஸ்ட்ட போயிட்டு வரேன்.
இந்த அரசினுடைய செயல்பாடுகள், திட்ட வடிவங்கள், அந்த அரசு துறைகள் கையாலாகாத செயலால் தான் இன்று மத்திய அரசு இதை சரி பண்ணி கொடுங்கள் என்று சொல்கிறார்கள்.
மோசஸ்.
திட்டத்தை ரிஜெக்ட் செய்யவில்லை.
சரி, ஓகே.